அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, மார்ச்.27 பங்குனி 13. உபரதி. குணம் குறி எல்லாம் கடந்த பேருணர்வே கூத்தாடும் எனது மனது குவலயத்தின் கூத்தைப் பார்த்து பராமுகமாயிருக்க கற்றுக்கொள்வது ஆகுக. கேடுகளைக் கண்டு சோர்வு அடைகின்றவன், ஆவல் கொள்கின்றவன், தொந்தரைப்படுகின்றவன், எரிச்சல் எழப் பெறுபவன் அக்கேடுகளைக் களையமாட்டான். எரியும் தீயில் எண்ணெய் வார்த்தாற்போன்று அவன் இன்னும் அதிக கேடுகளில் உழல்வான். ஆனால் சஞ்சலப்படாத மனதின் முன் சிறுமைகளும் கேடுகளும் தமது வலிவை இழக்கின்றன. எதற்கும் அசையாது மனது உபரதி பெற்றிருப்பதே கேட்டை களைவதற்கு உற்ற உபாயம். வாதுக்கு வந்தெதிர்த்த மல்லரைப் போல் பாழ்த்த மனம் ஏதுக்கு கூத்தாடுது எந்தாய் பராபரமே. தாயுமானவர். இன்றைய நற்சிந்தனையிலே உபரதி என்கின்ற மன பண்பினை பற்றி சுவாமிஜி கூறுகின்றார். உபரதி என்பது மனதிற்கு வரக்கூடிய ஒரு தகுதி, பயிற்சியினால் நாம் உண்டாக்கிக் கொள்ளுகிற ஒரு தகுதி. என்ன பயிற்சிகள் செய்தால் உபரதி ஏற்படும் அப்படின்னு சொன்ன, புலனடக்கம். முதல்ல புலனடக்கம் இருக்கணும். புலனடக்கம் சொன்னா கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் இவற்றின் வாயிலாக மனது வெளியில போய் புலன்களை, விஷயங்களை அனுபவிக்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் அதுல வெளி விஷயங்களிலிருந்து பிரிக்கப்பட்டு இருப்பது, இது புலனடக்கம். மன அடக்கம். அடுத்தது மன அடக்கமும் வேணும். இப்படி மனசு புலன்கள் வழியா வெளியில போய் அதை இதையும் பார்த்து அனுபவிக்கிறதை விட்டுட்டு உள்ளுக்குள்ள வந்தப்புறம் அதை நேரடி அனுபவம் இல்லாட்டாலும் அதை பத்தி நினைத்து கொண்டே இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது எண்ணங்களில் அது உழலலாம். அப்படி மனது எண்ணங்களில் சிக்கி தவித்தால் அமைதி இருக்காது. அதனால மனது எண்ணங்களிலே உழல்வதை தடுப்பது, இது மனவடக்கம். புலனடக்கம் மனவடக்கம் ரெண்டும் வரும் பொழுது அந்த மனது என்ன செய்கிறது? ஓய்ந்து விடுகிறது. ஓய்ந்து போய் ஆத்மாவின் சந்நிதிக்கு வந்து விடுகிறது. ஆத்மா முன்னாடி வந்து நிற்கிறது. எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சப்புறம் ரொம்ப அலுப்பா இருக்கும்போது கையை காலை நீட்டி அப்பாடான்னு உட்காந்துடுறோம். இப்ப யாரு கூப்பிட்டாலும் போ, நான் வரல, எனக்கு டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிடுறோம். அது மாதிரி இந்த உலக அனுபவங்களை பல ஜென்மங்களில் அனுபவித்து அனுபவித்து இதெல்லாம் எனக்கு போதும் என்று சொல்லி அவற்றில் நாட்டம் இன்றி மனதை உள்ளே திருப்பி ஆண்டவன் சந்நிதியில் நிற்கிறது பாருங்க, அந்த அமைதி நிலை. அமைதியோடு ஆண்டவன் முன்னால் வந்துவிட்டு ஓய்ந்து இருக்கிற நிலை, திரும்ப அருளை பெறுவதற்கு தயாராய் இருக்கின்ற நிலை, அந்த ஓய்வு நிலை, மனதின் ஓய்வு நிலையத்தான் உபரதின்னு சொல்றோம். மனது வெளிப்பிடிப்பு ஏதுமில்லாமல் அப்பிடிப்புகளிலிருந்து விடுபட்டு ஒரு செயலும் இல்லாமல் ஓய்ந்து ஆத்ம சந்நிதியில் இருப்பது, அதுக்கு பேர் உபரதி. எப்படி சாமிஜி விளக்குறாங்கன்னு பார்ப்போம். குணம் குறி எல்லாம் கடந்த பேருணர்வே. சென்றைய சிந்தனை ஒன்றிலே ஆத்மாவை பேருணர்வே என்று சுவாமிஜி அழைத்ததை பார்த்தோம் இல்லையா? அதே கருத்தை இப்ப விளக்குகிறார்கள். பேருணர்வே, எப்படிப்பட்ட பேருணர்வு நீ? குணம் குறி எல்லாம் கடந்த பேருணர்வு. இப்போ ஒரு மனுஷனுக்கு அவனுடைய குணமே இப்படித்தான் அப்படின்னு சொல்றோம். மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு குணம் இருக்கு. ஒரு கூட்டு பொருளா இருக்கக்கூடிய ஒன்றுக்கு ஒரு குணம், ஒரு தன்மை இருக்கும். அப்புறம் குறி, அந்த இறைவன்கிறது நமக்கு அறிய முடியாததா இருக்கே, அதை அறிவதற்கு ஏதாவது ஒரு அடையாளம் விழிப்பொருளா ஒண்ணு வச்சுப்போம். இப்ப நம்ம ஒரு இடத்துல வேலை பாக்குறவங்க அந்த ஆபீஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு யூனிஃபார்ம் போட்டுப்பாங்க, அது ஒரு அடையாளம் அவனுக்கு. செக்யூரிட்டினா அவன் ஒரு யூனிஃபார்ம்ல இருப்பான், உள்ள இருக்கக்கூடிய ஆபீசர்னா அவங்களுக்கு ஏற்ற யூனிஃபார்ம்ல இருப்பாங்க, அது ஒரு குறி, அடையாளம். அது மாதிரி புறப்பொருட்களால் எதையும் அடையாளம் காமிச்சு இவ்வளவுதான் கடவுள் அப்படின்னு நம்மளால சொல்லிவிட முடியாது. இதுதான் கடவுளுடைய குணம் என்று சொல்லி ஒரு மனிதனுடைய குணத்தை வர்ணிப்பது போல கடவுளின் குணத்தை வர்ணித்தால் அது முழுமையாகி விடாது. இறைவன் கருணையை வடிவெடுத்தவன் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா? அதெல்லாம் இங்கே சாதாரண நாம் சொல்லக்கூடிய இங்கே குறிப்பிடப்படக்கூடிய குணம் என்பதல்ல. முக்குணங்களில் கட்டுப்படாததாய் எந்த அடையாளங்களாலும் இவ்வளவுதான் என்று வரையறுத்து விட முடியாததாய் இருக்கக்கூடிய குணம் குறி எல்லாம் கடந்த பேருணர்வே. என் மனசு எப்படி இருக்கு? கூத்தாடும் எனது மனது. ஒரு இடத்துல நிலையில்லாம இந்த எண்ணம் அந்த எண்ணம் மாற்றி மாற்றி ஓடிக்கொண்டே இருக்கிறது. இது எப்படி இருக்கு? கூத்தாடுவது போல இருக்கு. தெருக்கூத்து, நடனம், இதுல எல்லாம் ஒரு இடத்திலே இருந்தா அது சுவைக்காது. நல்லா அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடி ஆடி ஸ்டேஜ் முழுக்க அவங்க சுத்தி சுழன்று வரும்போது அந்த ஆட்டம் நல்லா இருக்குன்னு சொல்றோம். ஆனா மனசு அப்படி சுற்றி சுழன்று வந்து கொண்டே இருந்தா நிம்மதி இருக்காது. கூத்தாடும் எனது மனது. ஏன் இது கூத்தாடுதுன்னா, வெளி உலகில் நடக்கிற கூத்துக்கள் பலவற்றை பார்த்து இந்த மனம் ஆத்திரம் கொள்ளுகிறது. அதனால என்ன சொல்ற, குவலயத்தின் கூத்தை பார்த்து. குவலயம் உலகு, உலகில் நடக்கக்கூடிய பலவிதமான செயல்பாடுகள் அதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்கல, புரியல, வேண்டான்னு தோணுது. அதான் இங்க கூத்துன்னு சொல்றது. குவலயத்தின் கூத்தை பார்த்து, குவலயத்தில் நடக்கக்கூடிய பலவிதமான விரும்பத்தகாத சூழ்நிலைகளை பார்த்து பராமுகமாயிருக்க கற்றுக்கொள்வதாக, அதை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு நான் பயிற்சி பெற வேண்டும் அப்படிங்கிறார். ஏன் கண்டுகொண்டா என்ன தப்பு? நம்ம நிம்மதி போயிடும். இப்படி எல்லாம் நடக்கிறதே அநியாயங்கள் என்னெல்லாம் பண்றாங்க பாரு அப்படின்னு சொன்னா நமக்கு நிம்மதி போயிடும். நீ நிம்மதியா இருக்கணுமா, அதை பார்க்காம இருக்கணும். பார்த்தா நிச்சயம் மனசு ஒரு பதில் சொல்லும், தான் நியாயம் என்று நினைப்பதை எடுத்து சொல்லும். அதன் மூலம் அமைதியை இழக்கும். அது வேண்டாம்னு சொன்னா குவலயத்தின் கூத்தை பார்த்து பராமுகமாய் நம்முடைய முகத்தை அங்க திருப்பி கண்ணை அதுல செலுத்தி பார்க்காம இப்படி திருப்பி கொண்டு விடு. பராமுகமாய் இருக்க கற்றுக்கொள்வதாக, அதை கண்டுகொள்ளாமல் இருக்க நான் படிச்சுக்கணும் அப்படிங்கிற.
ஏன் கண்டுகொண்டா என்ன தப்பு? கண்டுகொள்ளவே கூடாதானா? கண்டு கொள்ளலாம், ஒரு முறை இருக்கு, அந்தபடி கண்டுகொள்ள முடியும்னா கண்டுகொள்ளணும். அது என்ன முறை? செய்யக்கூடாத ஒரு முறை இருக்கு, நாம இப்ப செய்து கொண்டிருப்பது. அது என்ன? கேடுகளை கண்டு சோர்வு அடைகின்றவன், ஆவல் கொள்கின்றவன், தொந்தரை படுகின்றவன், எரிச்சல் எழப்பெறுபவன் அக்கேடுகளை களைய மாட்டான். நாம எப்படி இன்னைக்கு உலகத்துல நடக்கக்கூடிய கேடுகளை எதிர்கொள்கிறோம்ங்கிறத ஒரு 4 வார்த்தைகள்ல அழகா போட்டுட்டாங்க சாமி. ஒண்ணு, ஒருத்தன் கொஞ்சம் நல்ல குணம் இருக்கு அவனுக்கு, யாரையும் திட்ட வைக்க பிடிக்கல, ஆனா ஒருத்தர் கேடு பண்ணினா அவனுக்கு சோர்வு வந்து விடுகிறது. ஐயோ இப்படி இருக்கே என்று சொல்லும் போதே அவன் களைத்து போய் ஒன்றும் பதில் செய்ய முடியாதவனாக இருந்து விடுகிறான், சோர்வடைகிறான். இப்படி எல்லாம் இருக்கேன்னு சொல்லும் போதே அவன்கிட்ட இருக்கிற எனர்ஜி எல்லாம் வடிஞ்சு போச்சு, ஒன்னும் செய்து அதை திருத்த முடியல, அவன் சோர்வடைகிறான். அதுவும் கூடாதான். அப்புறம் ஆவல் கொள்கின்றவன், ஆவல்ங்கிறது இங்க ஆசைங்கிற அர்த்தத்துல இல்ல, மனது அமைதி இழந்து சஞ்சலப்படுகிறவன் அர்த்தம். அப்படி சஞ்சலப்படுகிறவன் அதுவும் கூடாது. அப்புறம் தொந்தரைப்படுகின்றவன், தொந்தரைன்னு இது எதிரா தொந்தரவா போச்சு, நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க போல் இருக்கே அப்படின்னு சொல்றோம்ல, அத ஒரு வேண்டாத விஷயம் வந்து விட்டதே, இதை சமாளிக்கணுமே, இதுக்கு போய் மனசை கருத்து செலுத்தணுமே, இதே இப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு தன்மை. தொந்தரைப்படுகின்றவன், தொந்தரவாக நினைப்பவன். அப்புறம் எரிச்சல் எழப்பெறுபவன், அது பிடிக்கலங்கிற உணர்ச்சி உடனே ஒரு ஆத்திரமா, ஃப்ரஸ்ட்ரேஷனா, கோபமா, எரிச்சலா வந்துருது. அப்படி இருக்கக்கூடாது. சோர்வடையக்கூடாது, ஆவல் கொள்ளக்கூடாது, தொந்தரவு படக்கூடாது, எரிச்சல் எழக்கூடாது. இப்படி இருந்தா நீ என்ன செய்யலாம்? இந்த உலகத்தை சமாளிக்கலாம். இப்படி இருந்துச்சுன்னா என்ன ஆயிடும்? சோர்வடைந்தால், ஆவல் கொண்டால், தொந்தரவு பட்டால், எரிச்சல் எழப்பெற்றால் என்ன ஆயிடும்? அக்கேடுகளை களைய மாட்டான். நீ எதை கேடுன்னு நினைக்கிறையோ அதை நீக்கணும்னு சொன்னா உனக்கு அதை பார்த்து சோர்வு வரக்கூடாது, மனசுல சஞ்சலம் வரக்கூடாது, ஒரு தொந்தரவா நீ நினைக்க கூடாது, அது எரிச்சலை உண்டாக்க கூடாது. அப்படி இருந்தா தான் நீ கேடுகளை களையலாம். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, எரியும் தீயில் எண்ணெய் வார்த்தாற் போன்று அவன் இன்னும் அதிக கேடுகளில் உழல்வான். இவன் மனசு அமைதி இழந்து விட்டதுனால அந்த கேடுகளை சரி செய்வதற்கு என்ன செய்யணும்னு தெளிவா தீர்க்கமா சிந்திக்காம அந்த கேட்டை அதிகப்படுத்தி விடும்படி இவன் நடந்து கொண்டு விடுவான். ஆனால் சஞ்சலப்படாத மனத்தின் முன் சிறுமைகளும் கேடுகளும் தமது வலிவை இழக்கின்றன. மனசு அசையாம உறுதியா இருந்தா எல்லாரும் கத்தி ஓஞ்சிருவாங்க. சில சமயங்கள்ல சில ஆசிரியர்கள் வகுப்புக்குள்ள நுழையும் போது மாணவர்கள் சத்தம் போட்டுக் கொண்டிருந்தா அவங்க சத்தம் போட மாட்டாங்க, ஒரு நிமிஷம் அமைதியா பாப்பாங்க. அவங்க தன்னை பாக்குறாங்கிறத கண்டுபிடிக்காத வரைக்கும் இந்த மாணவர்கள் கத்தி கொண்டிருப்பார்கள். ஆனா நிச்சயம் அவங்க நுழைஞ்சதை பார்த்த உடனே எப்படி ஓரளவுக்கு பாதி பேராவது அவரை நோக்குவாங்க. அப்ப அப்படியே அமைதியாயிடுவாங்க. மிஸ் பாக்குறாங்க பேசாம இரு அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசி அமைதியாகி விடுவார்கள். அப்படி இந்த உலக விஷயங்களை நீ அமைதியா இருந்தாலே அது கொஞ்சம் ஓய்ந்துவிடும். சஞ்சலப்படாத மனதின் முன் சிறுமைகளும் கேடுகளும் தமது வலிவை இழக்கின்றன. இந்த ரகசியத்தை நாம தெரிஞ்சுக்கணும். உலகில் இருக்கக்கூடிய கேடுகள், நம்முடைய அமைதியை குலைக்கக்கூடிய சூழ்நிலைகள், சஞ்சலங்கள், சஞ்சலப்படாத மனதிற்கு முன்னால் சிறுமைகளும் கேடுகளும் தமது வலிவை இழக்கின்றன. அதனால நீ என்ன செய்யணும்? புறப்பொருட்களில் மனது போய் பற்றி பிடிப்பதை விலக்கிக்கொள். எதற்கும் அசையாத மனது, எதற்கும் அசையாத மனது. புறத்தில் நிகழக்கூடிய நிகழ்ச்சிகளால் மனது உலுக்கப்படாமல் இருக்கணும். அந்த புற நிகழ்ச்சிகளை போய் இது பிடித்து கொண்டு அதை பற்றியே மேலும் மேலும் நினைத்து கொண்டு குழப்பிக் கொண்டு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் எதற்கும் அசையாத மனது உப்பரத்தி பெற்றிருப்பதே. அப்படி ஓய்ந்து போயிருக்கணும். அதுல போய் விரும்பி திரும்ப திரும்ப விழுந்து குழம்ப கூடாது. அப்படி விலகி உள்ளே அமைதியா இருக்கணும் ஆத்ம சந்நிதியில. அதுதான் உபரதி பெற்றிருப்பது. அப்படி மனது உபரதி பெற்றிருப்பதுதான் கேட்டை களைதற்கு உற்ற உபாயம். உலகத்துல கேடுன்னு நீ சொன்னிலையா, எது உன்னை இதுவரைக்கும் சஞ்சலப்படுத்தியதோ, கவலைக்கு உள்ளாக்கியதோ, சோர்வை கொடுத்ததோ, அந்த கேட்டை நீக்கணும்னா நீ கவலைப்படக்கூடாது, சோர்வடையக்கூடாது. மனதை அமைதியா வச்சுக்கணும். அமைதியா எங்க வைக்கிறது? இறைவன் முன்னால் வைக்கணும். ஆத்மாவின் முன் வந்துவிட்ட மனது உலகிலிருந்து வெகு தூரம் விலகிவிட்டதாக, அமைதியின் முன் நிற்பதாக இருக்கும். புறவுலக பிடிப்பு இல்லாமல் ஓய்ந்து இறைவன் சாநித்தியத்திலே இருக்கக்கூடிய மனதுதான் உபரதி பெற்ற மனது. அப்படி மனது அமைதியாக இருப்பதுதான் கேட்டை களைவதற்கு உற்ற உபாயம். இதுதான் முதல் படி. இது இருந்தாதான் அப்புறம் அதை மாற்றக்கூடிய அறிவு உனக்கு வேலை செய்யும். அதனால நீ மனச உபரத்தி நிலையிலே வைத்துக்கொள், அது ஓய்ந்து அடங்கி அமைதியாக இருக்கட்டும் என்று சுவாமிஜி நமக்கு அறிவுறுத்துகின்றார். இத வலியுறுத்தக்கூடிய தாயுமானவருடைய பராபரக் கண்ணி ஒன்று மேற்கோள் காட்டியிருக்கிறார். வாதுக்கு வந்து எதிர்த்த மல்லரை போல், சண்டை போடுறதுக்குன்னே வந்து நிக்கிறான் மல்லன். வாதுக்கு வந்து எதிர்த்த, வாதம் பண்ணுவதுன்னா வேர்ட் டியூயல், வார்த்தையால சண்டையிட்டுக் கொள்வது, வாக்குவாதம் பண்ணுவது, அதை செய்யறான். மல்லரை போல் வந்து எதிர்த்த மல்லரை போல், வலிமை மிகுந்த பயில்வான்கள் அவங்கள மாதிரி புற உலக நிகழ்ச்சிகள்லாம் இருக்கான். வாதுக்கு வந்து எதிர்த்த மல்லரை போல். சரி, உலகம்தான் உனக்கு அப்படி கஷ்டம் கொடுக்குதா? நான் இல்ல, உன்னுடைய மனசே அப்படி இருக்கு. வாதுக்கு வந்து எதிர்த்த மல்லரை போல் என்ன நடக்குது? பாழ்த்த மனம். இந்த பாழா போன மனசு என்ன பண்ணுகிறது? கூத்தாடுது. ஒரு இடத்துல அமைதியா இருக்காம கூத்தாடுகிறது. கூத்தாடக்கூடியவன் மேடையினுடைய இந்த பக்கமும் அந்த பக்கமும் முன்னும் பின்னும் ஓடி ஆடி சுழன்று வந்து ஆடுகிற மாதிரி என் மனசு இதை நினைக்கிறது, அதை நினைக்கிறது, இன்னொன்னு நினைக்கிறது, வேறொன்று நினைக்கிறது, இப்படி சுற்றி சுழன்று கொண்டு விஷயங்கள்ல இருந்து பிரச்சனையை பெருசு பண்ணி கொண்டிருக்கிறது. இப்படி ஏன் செய்கிறது? ஏதுக்கு கூத்தாடுது?
எந்தாய், என்னுடைய தந்தையே, என்னுடைய தாயே, இறைவா, ஏன் என் மனது இப்படி கூத்தாடுகின்றது? பராபரமே, இயற்கையாகவும் அதற்கு அப்பால் இருக்கின்ற பரம்பொருளாகவும் இருக்கின்ற இறைவா, ஏன் என் மனது இப்படி கூத்தாடுகின்றது அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த மனது கூத்தாடாமல் அமைதி பெறச் செய்வாயாக என்று தாயுமானவர் பிரார்த்தனை பண்ணுகின்றார். அதுவே நம்முடைய பிரார்த்தனையாகவும் இருக்கட்டும். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.